வணக்கம் நண்பா, இது உங்கள் dear lottery guessing 7.5 channel. உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் 7.5 சேனல் யூடியூப்பில் சர்ச் பண்ணிங்கன்னா என்னோடய சேனல் வரும் நண்பா. அப்படி இல்லைனா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் வேணும்னா கேரளா லாட்ரி கெஸ்ஸிங் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. டெய்லி வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன்.
நீங்கள் பாருங்கள், 7/5/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா 6/5/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸ்ஸிங் கொடுத்துருந்தேன். அதுக்கான ரிசல்ட்டை பார்த்துட்டு நம்ம நாளைக்கு கெஸ்ஸிங்கை பார்க்கலாம். என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கணும்பா. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். நம்மளுக்கு Guessing group இருக்குன்பா. Guessing group பார்த்தீங்கன்னா telegram சேனலில் இருக்குது. telegram channel link பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வேணுன்றவங்க telegram சேனலில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது வந்து மெயின் சேனலோட லிங்க். உங்களுக்கு Guessing group வேணும் அப்படின்னா நீங்கள் 300 ரூபா கட்டுற மாதிரி இருக்குன்பா. 300 ரூபா கட்டினீங்க அப்படின்னா 1 மணி, 6 மணி, 8 மணி கேரளா அந்த 4 ஷோவுக்கும் சேர்த்து 30 நாளைக்கு கெஸ்ஸிங் கிடைக்கும். வேணுன்றவங்க இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க telegram சேனலில் மெயின் சேனலில் வந்து ஜாயின் பண்ணிவிட்டு எனக்கு ப்ரைவேட்டாக வந்து சேட் பண்ணுங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனல் மூலியமாக ஒரு online app-உம் ரெஃபர் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆப் பார்த்தீங்கன்னா 3 டிஜிட்டுக்கு வந்து நம்மளுக்கு ஈஸியாக இருக்குது, ரேட்டும் கம்மியாக இருக்குது, விட்ராவும் பண்ணிக்கலாம். நான் அதான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன், அதனால தான் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன். நல்லா தான் இருக்குது நான் யூஸ் பண்ண வரைக்கும். நம்மளுக்கு பார்த்திங்கன்னா நம்ம நிறையா கேம்ஸ் இருக்குது. அதில் நான் வந்து அதில் விளாட்றது 3 டிஜிட் விளாட்றேன். எப்போவாச்சும் பார்த்திங்கன்னா நான் லாட்ரி அதிலே போட்டுக்கிறேன். நம்மளுக்கு ஈஸியாக தான் இருக்குது, விட்ராவும் பண்ணிக்கலாம். எதுவும் கம்ப்ளைண்ட்னாலும் அதிலே கஸ்டமர் சர்வீஸ் இருக்குது, கம்ப்ளைண்ட் பண்ணிக்கலாம். அதனால் நானும் ரெஃபர் பண்ணுறேன். பிடிச்சிருந்தா டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த ஆப் பார்த்தீங்கன்னா டவுன்லோட் பண்ணுறதுக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். பார்த்து டவுன்லோட் பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கன்பா. பிடிச்சிருந்தா யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா வேண்டாம் விட்ருங்க. இன்றைக்கி 1 மணிக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா 283. இந்த 283க்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் நம்பர் பாருங்கள், பி போர்டில் போர்டு மாறாத வெற்றி கிடச்சிருக்கு. ஏ போர்டில் 3ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். அதை சி போர்டில் மாற்றி கொடுத்துருந்தோம் அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கும். 3 8 அப்படின்னு நம்ம கொடுத்துருக்கோம். அதை 8 3ன்னு கொடுத்துருந்தோம்னா நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு நண்பா. அடுத்து பாருங்கள் பாக்ஸை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 3 8 9 கொடுத்துருக்கோம், 3 8 4 கொடுத்துருக்கோம். ரெண்டு பாக்ஸும் பார்த்தீங்கன்னா 3 8 கனெக்ட் ஆகிருக்கு. பிசி வந்து கனெக்ட் ஆகிருக்குன்பா. பிசி வந்து ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. நம்மளுக்கு ஆல் போர்டு பார்த்தீங்கன்னா மிஸ் ஆயிடுச்சுன்பா. ஆல் போர்டுலேருந்து நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 2ஆம் நம்பருக்கு பதிலாக 4ஆம் நம்பர் உள்ளே வந்திருந்தது அப்படின்னா நம்மளுக்கு சூப்பராக ஒரு ஃபுல் பாக்ஸ் வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. ஆல் போர்டும் வெற்றி கிடச்சிருக்கும், ஒரு ஃபுல் பாக்ஸும் வெற்றி கிடச்சிருக்கும். ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா 1 மணியை பொறுத்த வரைக்கும். நம்மளுக்கு ஒரு பாக்ஸ் 2 பாக்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டில் மிஸ் ஆகிருக்கு. போர்டு வைஸாக நம்மளுக்கு வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டு தான் மெயினாக வந்து நம்மளுக்கு ஃபெயில் ஆகிருக்கு. ஓகே, நாளைக்கு மாற்றி எடுத்திருக்கேன், பார்க்கலான்பா.
6 மணிக்கு பார்த்தீங்கன்னா 343. இந்த 343க்கு 3ஆம் நம்பர் கிடச்சிருக்கு. ஆனால் நம்ம கொடுத்துருக்க போர்டு இல்லாமல் அடுத்த போர்டில் 2 போர்டுலேயுமே வந்திருக்குது. 4ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்டில் 3ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக வந்து வெற்றி கொடுத்துருக்குன்பா. 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா ஆல் போர்டில் கொடுத்துருக்கோம். 2 போர்டில் வந்து வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டில் 3ஆம் நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 2 போர்டு தான் வெற்றி எடுத்திருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் எதிர்பார்த்த செட்லேயும் நம்ம கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு நம்மளுக்கு பாஸ் ஆகிருக்கு. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்குன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா 998. இந்த 998க்கு பி போர்டில் 9ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக வந்து பாஸ் ஆகிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. 8ஆம் நம்பர் ட்ரிக்கில் கிடைக்கல. கிடைக்காதனால பார்த்தீங்கன்னா நம்ம வந்து 8ஆம் நம்பர் கொடுக்கல. மெயினாக பார்த்தீங்கன்னா ஆல் போர்ட்லேயே நம்மளுக்கு 9ஆம் நம்பர் கொடுத்துருக்கோம். ரொம்பவே சூப்பராக வந்து வெற்றி கொடுத்துருக்கு. 9ஆம் நம்பரை ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா 2 போர்டு வந்து வெற்றி எடுத்துருக்கலாம்பா. ரொம்பவே சூப்பராக இன்றைக்கி ஆல் போர்டு வெற்றி கிடச்சிருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இங்கேயும் பார்த்தீங்கன்னா 9ஆம் நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் எதிர்பார்த்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா 8 மணிக்கு வந்து பாஸ் ஆயிருக்குன்பா. நல்ல ஒரு வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி 2 டபுள்ஸ் வந்திருக்கு. 2 டபுள்ஸுமே நம்ம எதிர்பார்த்த மாதிரி உள்ளே வந்திருக்கு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் போர்ட்லையும் கொடுத்துருக்கோம். 2 ஆல் போர்ட்லையுமே வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டில் ட்ரை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு வெற்றி எடுத்துருக்கலாம்பா. சூப்பரான வெற்றி கிடச்சிருக்கு. இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் ஒரு அற்புதமான வெற்றி கிடச்சிருக்குன்பா. 1 மணி, 6 மணி, 8 மணி 3 சோக்குமே பார்த்தீங்கன்னா போர்டு வைஸாக வெற்றி கிடச்சிருக்கு. ஆல் போர்டும் வெற்றி கிடச்சிருக்கு. டபுள்ஸில் எதிர்பார்த்த நம்பரும் வந்திருக்குன்பா. அடுத்து பாருங்கள் 7/5/2025க்கான டிஎல்ஆர்டிக்கான கெஸிங் நம்பர் பாருங்கள். 1 மணிக்கான கெஸிங் நம்பர் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 3 1, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 5 2, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 8. ஏபிபிசிஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறோம் பாருங்கள். அதில் பாருங்கள் 3 1 1 2 1 5 3 5 2 6 3 6. எனக்கு இதில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 3 1 1 2. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 3 5 7 3 5 8 3 2 7 3 2 8 1 5 7 1 2 8. எனக்கு பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 3 5 7 1 2 8 கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்குது. உங்களுக்கும் ஸ்ட்ராங்காக தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா மெயினாக ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 3 2 3 2லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். 2ல் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 6 மணி. 6 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 0 5, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 1 6, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3 4. ஏபிபிசி ஏசிக்கான கெஸிங் நம்பர் கொடுக்குறேன் பாருங்கள். அதில் பாருங்க 0 1 0 6 0 4 5 1 5 6 5 4. எனக்கு ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 0 1 0 6. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கன்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 0 1 3 0 1 4 0 6 3 0 6 4 5 1 3 5 6 4. எனக்கு இதில் ஸ்ட்ராங்குன்னு பார்த்தீங்கன்னா 0 1 4 5 6 4. உங்களுக்கும் ஸ்ட்ராங்குன்னு தோணுச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்கன்பா. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 1 6 1 6லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற நம்பரை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கோங்க.
அடுத்து பார்த்தீங்கன்னா 8 மணி. 8 மணியை பொறுத்த வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 8 6, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 2 4, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 7 3. ஏபிபிசி ஏசிக்கான கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். அதில் பாருங்கள் 2 7 2 3 4 7 4 3 8 2 6 2. எனக்கு இதில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 8 2 6 2. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. பாக்ஸ் நம்பர் கெஸ்ஸிங் நம்பர் கொடுக்குற பாருங்கள். பாக்ஸை பொறுத்த வரைக்கும் 8 2 7 8 8 2 3 8 4 7 8 4 3 6 2 7 6 4 3. எனக்கு இதில் ஸ்ட்ராங்னு பார்த்தீங்கன்னா 8 2 7 6 4 7. உங்களுக்கும் ஸ்ட்ராங்னு தோணுச்சுனால் மட்டும் ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. இல்லைனா வேணா விட்டுருங்க. பாக்ஸை பொறுத்த வரைக்கும் ஒரு 2 நம்பராச்சும் கனெக்ட் ஆகி வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற பாக்ஸ் எடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா ஆல் போர்டு. ஆல் போர்டை பொறுத்த வரைக்கும் 2 4 2 4லேருந்து ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குன்பா. உங்களுக்கு ஸ்ட்ராங்காக தோன்ற ஆல் போர்டை ட்ரை பண்ணி பாருங்கள். மெயினாக ஆல் போர்டை டார்கெட் பண்ணிக்கங்க. 2ல் ஒரு நம்பர் வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு 3 சோலையும் டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர் பார்த்தீங்கன்னா 2 2 1 1 6 6 4 4 அப்படின்னு டபுள்ஸில் வரதுக்கான சான்ஸ் இருக்க நம்பர். உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு சோலில் டபுள்ஸில் வரும் அப்படின்ற மாதிரி நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா இந்த 4 செட்டில் ஏதாச்சும் ஒரு செட்டை எடுத்து ட்ரை பண்ணுறேன்னா ட்ரை பண்ணி பாருங்க நண்பா. சரி ஓகே நண்பா, அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள். உங்களோட வெற்றி எனது வெற்றி நண்பா. என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே நண்பா, நாளைக்கான ரிசல்ட்டை பார்க்கலாம். பாய்.